ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், சின்ன எனர்ஜெட்டிக் விலாக் தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, ஒரு குட்டி எக்ஸசைஸ் விலாகில் ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக ஸ்டேடியமில் இருக்கோம். நான் ரொம்ப சூப்பராக செம்மையாக இந்த வாரத்தின் முதல் நாளை தொடங்கியிருக்கேங்க. நான் என்னோடய வாழ்க்கையை ஹாப்பியாக லீட் பண்ணிட்டு போகிறேன். உங்களையும் என்னோடய பயணத்தோடு கூட்டிகிட்டு போகிறேன். நீங்களும் என்னை போல் பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக மாறணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன வித்தியாசமான முயற்சி தாங்க இது. நான் உங்கள் அன்பு தோழி universal divine tarot card reader, healer, motivator, meditator கூட. ஸோ என்னோட ரீடிங் எல்லாமே மிக்சிங் தாங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கும், ஜென்ரல் மோட்டிவேஷன் இருக்கும், ஹீலிங் சப்ஜெக்ட் இருக்கும், டேரட் ரீடிங்கும் இருக்கும், ஏஞ்சல் கைடன்ஸு, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே இருக்குங்க. இதை பேஸ் பண்ணி தான் என்னோட வீடியோஸும் வரும், விலாகும் வரும். ஜென்ரலாக டேரட் ரீடிங்கில் வந்து உங்கள் current energy, current suffering, future life base பண்ணி தான் ரீடிங் எப்போவுமே கொடுப்பாங்க. ரீடிங்கில் வருதில்ல, அப்போது நீங்கள் ஏதோ சஃபரிங்கில் இருக்கீங்க, நல்லா டிவைன் டைம் வரும், இதெல்லாம் ஓகே, சொல்கிறது ஈஸி. அந்த கஷ்டத்தை கடக்கிறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அந்த பீரியடு ஒரு ஸ்டாக்னண்ட்டான டைமை, அந்த பீரியடில் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஹெல்த் வைஸாக ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கும். அந்த ஸ்டேஜை கடக்கிறது கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டு நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அந்த மென்டல் டிப்ரெஷன்லேருந்து, ஸ்ட்ரெஸ்லேருந்து, மைண்ட் டார்ச்சர்லேருந்து வெளியில் வர முடியும். நான் தினமும் வாக்கிங், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் ஒரு நாள் தவற விடாமல் தவற விடாமல் தவறாமல் பண்ணிவிடுவேன். இதெல்லாம் தாங்க என்னோட அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்லேருந்து, டிப்ரெஷன்லேருந்து, அந்த dark night of the soul அப்போது என்னை காப்பாற்றுனுச்சு. ஸோ மெடிடேஷனாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், தினமும் உங்களால் முடிஞ்ச ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. மெ மைண்டு வந்து எப்போ வந்து நிறைய நேரம் வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு நிறைய தப்பான விஷயங்களை எடுத்து கொடுக்கும், நம்ம கஷ்டப்படுற விஷயங்கள், நம்ம கவலையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து கொடுக்கும் அப்படின்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா மைண்டு ஆக்டிவாக இருந்து அது நிறைய விஷயங்கள் எடுத்து கொடுக்குங்க. அது தாட்டாக வர்ற சில விஷயங்களை நம்ம திங்கிங்காக மாற்றி நிறையா வந்து நம்ம அதை பற்றியே அன்றைக்கி நடந்த அதே விஷயத்த அதே தாட்டை அதே எனர்ஜியோட அதே கவலையோட இன்றைக்கும் நம்ம திரும்ப நினச்சி பார்த்துட்டு இருப்போங்க. அதனால கம்பல்சரி நீங்கள் வந்து அந்த மைண்டை வந்து ஆஃப் பண்ணணுன்னா அவ்வளோ முடியாத காரியம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து மைண்டை மோல்டு பண்ணி மைண்டு சொல்கிற விஷயத்த நம்ம கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால அவ்வளோ சீக்கிரம் அதை ஆஃப் பண்ண முடியாது. அது சொன்ன பேச்சும் கேட்கா கேட்காதுங்க. அதனால நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில் dark night of the soul, அந்த கஷ்டமான நேரத்தில், அந்த பீரியட் ஆஃப் டைமில் நீங்கள் வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக கொடுங்க. நீங்கள் வயசானவங்களாக இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ப்ளே கிரவுண்டில் ஒரு நல்ல அங்கே விளையாடுற குழந்தைங்கள கூட போய் உட்காந்து அந்த ஒரு அந்த ஒரு சுச்சுவேஷன் சரௌண்டிங்ஸை மாற்றி அந்த சுச்சுவேஷனில் குழந்தைங்க எப்படி அழகாக விளையாடுறாங்க அதெல்லாம் பாருங்கள். தினமும் நீங்கள் ஒர்க் போனீங்கன்னா கூட உங்களுக்காக உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். மைண்டு டார்ச்சர், மைண்டு டென்ஷன் குறையும். அந்த பீரியடில் கொஞ்சம் நம்ம இப்படி தான் சமாளிச்சாகணும். Thank you.